தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. கனத்த இதயத்தோடு இந்த கரூர் அனர்த்தம் இருக்குல்ல, இதை சார்ந்துதான் முழுக்க முழுக்க பார்க்க போறோம்.
இதே CM அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ, ஐயா ஃபேக்ட் செக் நண்பர்களே, இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் 24x7.
மரண செய்தி வர ஆரம்பிச்சோடனே எனக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டு.
இந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் எந்த மனநிலையில் இருப்பார் என்று நமக்கு தெரியாது.
கரூர் வேலுச்சாமிபுரம். இதுக்கப்புறம் தமிழ்நாடு கருப்பு பக்க வரலாறுகள் இருக்குல்ல, இதுல நீக்கமர நிறைய போற ஒரு பேர்னு கேட்டீங்கன்னா இந்த பேர் தான் சொல்லணும். விஜய் அவர்களோட பரப்புரை கூட்டம் நடந்துச்சுல, அந்த இடம் தான் இந்த வேலுச்சாமிபுரம். இதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் தவெக பரப்புரை கூட்டத்துக்கு முன்னாடி, இப்ப பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போர்க்களம் மாதிரி காட்சி அளிக்குதுங்க. எந்த அளவுக்கு அங்க செருப்பு குவியல்கள் தெரியுமா? ஏன்னா அவ்வளவு மக்களும் கூட்ட நெரிசலை சிக்கி எப்படியாவது அங்கிருந்து உயிரோடு தப்பி படைச்சா போதுன்ற முனைப்புல எல்லாரும் கொண்டு வந்த உடைமைகளை கூட விட்டுட்டு செருப்பை கூட அணிய முடியாம, ஏன்னா அவ்வளவு ஸ்டாம்பேடு, அங்கிருந்து தப்பிக்க ட்ரை பண்ணாங்களே. அதுக்கு பிற்பாடு பல உயிர்கள் போய் பார்த்தோமா, அதுக்கு பிந்தைய காட்சி தாங்க இது. அந்த இடமே போர்க்களம் மாதிரி காட்சி அளிக்குது ஒட்டுமொத்தமா. இந்த பரப்புரை நடந்துட்டு இருக்கும்போது விஜய் அவர்கள் மேல செருப்பு வீசப்பட்ட விஷயமும் நடந்திருக்கு. அந்த வீடியோ இப்ப வெளியா இருக்கு. ஆக்சுவலா ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காரு, பின்னாடி அதோட பாதுகாவலர்கள் இருக்காங்க. அப்ப எங்க இருந்து ஒரு செருப்பு வருதுங்க அவரை நோக்கி. அதை பாதுகாவலர்கள் தடுக்க ட்ரை பண்றாங்க. அது ஒரு பக்கம் நடந்துச்சு. இதை பத்தி இப்ப தவெக அபிமானிகள் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ஏங்க அங்க வந்து தவெக தொண்டர்கள் அதிகமா இருந்தாங்கன்னு தெரியும், ஆனா தாவேக்காவை பிடிக்காத சில பேர் அங்க இருந்திருப்பாங்க, அதுக்கான சான்று தான் இந்த வீடியோன்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. செருப்பை கொண்டெல்லாம் அடிக்க ட்ரை பண்ணிருக்காங்கன்னா இது வேற யாரா இருக்க முடியும்னு அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோவும் இப்போ ஒரு பக்கம் ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா ஒரு விஷயம் நம்ம ஓப்பனா ஒத்துக்கிட்டாகணும். 1-2 பேர் நினைச்சாலும் ஸ்டாம்பீடை கிரியேட் பண்ணிட முடியாது, அதை நம்ம ஒத்துக்கிட்டாகணும். பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் இருக்கார்ல, இவர் என்னென்னலாம் இப்போ விளக்கம் கொடுத்திருக்காரு தெரியுமா? தவெக முதல்ல அனுமதி கேட்டது 2 இடங்கள்லையும் இந்த பரப்புரை கூட்டம் சார்ந்து, லைட் ஹவுஸ் ரவுண்டானா, அப்புறம் உழவர் சந்தை, இந்த 2 இடங்கள். இதுக்கப்புறம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன யோசிச்சிருக்காங்களா, இல்லைங்க அது ரொம்ப குறுகிய இடம், அதனால அந்த இடங்கள் வேணாம்னு சொல்லிட்டு வேலுச்சாமிபுரம் இருக்குல்ல, அதை டிபார்ட்மெண்ட் தான் ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்காங்களாம். ஆக்சுவலாக இதை சார்ந்து இதுக்கு முன்னாடியே, இந்த தேர்வு நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு பாருங்க.
நீங்கள் நேரோ பாயிண்டாக பார்த்து அந்த இடமா கொடுத்துருவீங்க, ரொம்ப குறுகலான இடமா வேணும்னே அசம்பாவிதம் நடக்கணும்னு சொல்லிட்டு தாவேக்காவுக்கு கெட்ட பேர் ஏற்படணும்னு அது போல ஏதோ பண்ண போறீங்கன்ற மாதிரிலாம் முன்னாடி டாக் இருந்துச்சு. ஆனால் போலீஸ் சொல்றது ஏங்க குறுகலான இடம்னு சொல்லிட்டு தான் நாங்களே கொஞ்சம் ஒரு அகல இடமா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த வேலுச்சாமி பொறுத்த தேர்வு பண்ணி கொடுத்ததா இவங்க சொல்லியிருக்காங்க. யாரு? பொறுப்பு டிஜிபியே இந்த ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. அட் the same time இதே இடத்துல தான் 2 நாட்களுக்கு முன்னாடி வேற ஒரு கட்சி பரப்புரை பண்ணுச்சு அப்படின்றாரு. என்ன சொல்ல வர்றாரு புரியுதா? அவங்க பண்ணப்ப இந்த அளவு பிரச்சனை வரல, இவங்க பண்றப்ப வந்திருக்குன்றதா ஒரு மறைமுகமா சொல்ற விஷயமா இருக்கு. 10,000 பேர் வருவாங்க அப்படின்னு தான் தவெக எங்க கிட்ட சொல்லுச்சுன்னு சொல்றாருங்க. முக்கியமான ஸ்டேட்மெண்ட் இது. இருந்தாலும் அதிக பேர் வருவாங்க அப்படின்னு நாங்க கணிச்சோம். ஏன்னா நாங்கள் இது வரைக்கும் எவ்வளோ தூரம் இந்த அனுமதியெல்லாம் கொடுத்துருப்போல, அப்போ நாங்கள் ஃபுல்லாக அசஸ் பண்ணுவோம்ல, அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல நாங்கள் கணிச்சோம். அதுக்கேற்ற மாதிரி போலீஸை கூடுதலாக நாங்கள் பணியில் அமர்த்தணும்னு சொல்றாரு. ஒரு பிரச்சார கூட்டம் நடக்குதுன்னா அங்கே எந்த அளவுக்கு போலீஸார் இருப்பாங்களோ அதை விட அதிகமாக தான் போலீஸார் நாங்கள் குவிச்சோம்னு சொல்றாங்க. ஆனால் 27,000 பேர் வந்துட்டாங்களாங்க. கேட்டது 10,000 பேர்னு பெர்மிஷனுக்கு, பட் 27,000 பேருக்கு மேலே வரவே தான் இந்த அளவுக்கு விஷயம் அங்கே பெருசாக இருக்கு. பிரச்சாரம் நடந்த இடத்துல 500 போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருந்தாங்களாம். இவர் சொல்றது இப்படி இருக்கு, இன்னொருத்தவங்க ஸ்டேட்மெண்ட் வேற மாதிரி இருக்கு, அதை நான் போக போக சொல்றேன். பரப்புரை நடந்த இடம் இருக்குல்ல, அங்க காலையில 11 மணிக்கு கூட்டம் சேர ஆரம்பிச்சிடுச்சுன்றாரு. ஏன்னா விஜய் அவர்கள் வராரு அப்படின்னாலே பல மணி நேரங்களுக்கு முன்னாடியே மக்கள் கூடிடுவாங்களா, கரூர்லேயே அதே தான். ஆனா விஜய் அவர்கள் நைட்டு 7:40 மணிக்கு தான் வந்தாருன்னு சொல்றாரு. இதோட மறைமுக பொருள் புரியுதாங்க? அந்த கால தாமதம் இருக்குல்ல, அதுதான் இந்த கூட்ட நெரிசலுக்கு காரணமா இருக்கலான்றதா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோட ஒரு விளக்கமா இருக்கு, மறைமுக விளக்கமா இருக்கு. ஆக்சுவலா விஜய் அவர்கள் நாமக்கல் பயணத்தை சீக்கிரம் முடிச்சாரு. அந்த நாமக்கல் பரப்புரை களத்துக்கு வரவே எவ்வளவு மணி நேரம் நம்ம முந்தைய வீடியோல பேசியிருந்தோம். ஸோ இங்கிருந்து நீங்க அடுத்து கரூர் போகணும், மக்கள் வெள்ளத்துக்கு நடுவில் போகணும்னா பல மணி நேரங்கள் எடுக்க தான் செய்யும். ஆனா இது நம்ம காரணம் சொல்லி தட்டி கழிக்க முடியாதுங்க. ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் இவர் என்னன்னு தெரியுமா சொல்லியிருக்காரு? எஃப்ஐஆர் போட்டிருக்கோங்க, வேலை நடந்துகிட்டு இருக்கு, போலீஸ் மேல எந்த தப்பும் இல்லைன்னு இவரும் தண்ணியில விளக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. டிபார்ட்மெண்ட் செல்லர் ஆட்கள் தானே, போதுமான பாதுகாப்பு தரப்பட்டுச்சுன்னு இவரும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அட் the same time கரூருக்கு நைட்டோட நைட்டாக கிளம்பி போயிட்டாரு சிஎம் ஸ்டாலின் அவர்கள். போனவர் அங்கே இந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருப்பாங்களா, அவங்கள நேரில் சந்திச்சு நலம் விசாரிச்சாரு. அதுக்கப்புறம் இந்த பல குடும்பங்களில் உறவுகளை இழந்திருக்காங்களே, உயிரிழந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா பல பேரும், அந்த உயிரிழந்தவங்க சார்ந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சுட்டு வந்தாருங்க. நைட்டோட நைட்டாக கிளம்பி அங்கே போயிட்டு இவ்வளோ விஷயங்களை பண்ணிட்டு வந்திருக்காரு சிஎம் அவர்கள்.
இது கூடவே பார்த்தீங்கன்னா கரூர் அரசு மருத்துவமனையில மருத்துவர்கள் குழுவோடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனையில் ஈடுபட்டாங்க. காலையிலேயே அவர் சென்னை திரும்பிட்டாருங்க. நைட்டோட நைட்டா கிளம்பி கரூர் போனவர் சாலை மார்க்கமாகவே காலையிலேயே சென்னை திரும்பிட்டார். எனக்கு தெரிஞ்சு எதாவது சொல்றேனே, மலிவான அரசியல் கண்டிப்பா இத்தனை பேர் உயிர்களை பணயம் வச்சு ஒரு கட்சி பார்த்துருக்க அவசியமே இல்லை. அதையும் தாண்டி இல்லை அவங்க தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றதா இருந்தா எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரட்டும், வெயிட் பண்ணுங்க, சில நாட்கள் எடுக்கட்டும். அதுக்குள்ளே எல்லாத்தையும் இப்போ பிளேமை சுமத்துறன்ற பேர்ல அவ்வளோ பேர் பரித வச்சுட்டு இருக்காங்க அந்த குடும்பத்தினர். அவங்க பக்கம் நம்ம மிக்க தவறிட போறோம். அதுக்காக தான் சொல்ற, வேற எதுவும் இல்லை. முதல்வர் அவர்கள் என்னென்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விவரிக்க முடியாத ஒரு சோக சூழல் ஏற்பட்டிருக்கு, கனத்த இதயத்தோடு நான் இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் இருக்காங்களே, இவங்க தலைமையில விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டதா சொல்லிட்டாருங்க. இந்த விஷயம் பத்தி விசாரிக்கிறதுக்கு ஆக்சுவலா தனிநபர் ஆணையமாக தான் இருக்க போகுது. இந்த அருணா ஜெகதீசன் யார் தெரியுமா? தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு விஷயம் இருக்குல்ல, அது சார்ந்து ஃபுல்லா விசாரணை பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் சொல்றாங்க அப்படின்னு இருக்காரு. ஆக்சுவலா செய்தியாளர்கள் கேட்டாங்க, சார் விஜய் அவர்களை அரெஸ்ட் பண்ண வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு. அப்பதான் சிஎம் அவர்கள் சொல்றாங்க, இல்லைங்க அரசியல் நோக்கத்தோட நான் எதையா இப்போதைக்கு சொல்ல விரும்பல. உண்மை வெளிவந்த பிறகு, அதான் அந்த ஆணையம் உண்மையை ஃபுல்லா கண்டுபிடிச்ச பிற்பாடு ஆக்ஷன் கண்டிப்பா எடுக்கப்படும் சொல்லியிருக்காரு. ஒருவேளை தவெக தான் தப்பு செஞ்சிருக்குன்ற விஷயம் ஆணையத்தின் மூலமா விசாரணையில தெரிய வந்துருச்சு அப்படின்ற பட்சத்துல விஜய் அவர்கள் மேல டைரக்டா கேஸ் பாயறதுக்கான வாய்ப்புகள் பெருசா இருக்கு. யாரு கண்டா அதுக்கு முன்னாடியே கேஸ் பாயறதா இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. யாரு கைது செய்யப்படுவாங்க அப்படின்றதெல்லாம் இதுக்கப்புறம் தாங்க தெரிய வரும். அதை பத்தி நான் இப்ப சொல்ல முடியாதுன்னு சிஎம் அவர்கள் இங்க தெளிவா சொல்லிட்டாங்க. அமித்ஷா அவர்கள், மத்திய உள்துறை அமைச்சர், இவரு சிஎம் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. அவர் சொன்ன விஷயம், உங்களுக்கு என்ன ஹெல்ப் இந்த நேரத்துல தேவைப்படுறதா இருந்தாலும் சொல்லுங்க, செய்ய நாங்க ரெடியா இருக்கோம்னு அவர் ஒரு பக்கம் அஷ்யூர் பண்ணியிருக்காருங்க. நான் மத்திய அரசாச்சு, கண்டிப்பா அவங்க இறங்கி வந்து ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும். ஏற்கனவே பிரதமர் ரியாக்ட் பண்ணார் இந்த கூட்ட நெரிசலை இத்தனை பேர் உயிரிழந்தது சார்ந்து. குடியரசுத் தலைவர் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, ராகுல் காந்தி ரியாக்ட் பண்ணியிருக்காரு, இரங்கல் எல்லாருமே பதிவு பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா ஒரு கட்சியோட நிகழ்வு சார்ந்து ரியாக்ஷன்ஸை ரெண்டு விதமா பிரிக்கலாம். பாசிட்டிவான ரியாக்ஷன்ஸ், நெகட்டிவான ரியாக்ஷன்ஸ். இது எல்லாம் நெகட்டிவ் தாங்க. இது அந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய கருப்பு பக்கம் தான், மாற்று கருத்து இல்லாத விஷயம். ஆனால் ஏபிஎஸ் அவர்கள் இவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, தவெக தலைவர் விஜய் பேசுறப்ப இந்த பெருந்துயர் நடந்திருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி அளிக்குதுங்க இந்த விஷயம். இறந்த ஒரு குடும்பம் இருக்குல்ல, அவங்களுக்கு அரசு உரிய நிவாரணம் வழங்கணும்னு இவர் கேட்டிருக்காரு. ஆக்சுவலா தவெக விஜயன்ற வார்த்தை பதங்களை இபிஎஸ் அவர்கள் பெருசா பயன்படுத்த மாட்டாங்க. கூட்டணி சார்ந்த அது பேசும்போது கூட அந்த கட்சி அந்த தலைவர்ன்ட்டு போயிடுவார். ஆனா இப்ப ஏற்பட்ட அனர்த்தம் நடந்திருக்குல்ல, இந்த நேரத்துல கரெக்டா கட்சி பேரு தலைவர் பேரு பயன்படுத்தியிருக்காரு. எதுக்காக இதை சொல்ல வரேன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க தெரியுமா? சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க ஹாஸ்பிட்டல்ஸ்ல, அவங்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் நிவாரணம், இறந்தோர் குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இன்னைக்கும் நாளைக்கும் அரசு நிகழ்ச்சிகள் எல்லாமே ரத்துங்க. இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சுங்க, இன்னைக்கும் நாளைக்கு அரசு நிகழ்ச்சி எல்லாமே ரத்து. காரணம், உயிரிழந்தவருக்கு அஞ்சலி செலுத்தணும்ல, ஏன்னா கிட்டத்தட்ட துக்க தினம்தான் இந்த இன்னைக்கும் நாளைக்கும். அதனால இது காரணம் கொண்டு எல்லா அரசு நிகழ்ச்சியும் ரத்து பண்ணிட்டாங்க. நடிகர் விஷால் அவர்கள், பொதுவாக விஷால் சார்ந்த ஒரு விஷயம் இருக்கும்ல, விஜய் அவர்கள் என்ன பண்ணாலும் அதை அப்படியே ஒரு காப்பி அடிச்சு ரிப்பீட் பண்றாரு அப்படின்ட்டு. இதை பத்தி அவர்கிட்ட கேட்கிறப்ப அவர் மறுப்பு சொல்லி வேற ஒரு விளக்கம் கொடுப்பாப்ல. அப்புறம் இப்ப விஷால் இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியல அப்படின்றாரு. இந்த நெரிசல் எத்தனை பேர் உயிரிழந்திருக்க விஷயத்துல முழுக்க முழுக்க இது முட்டாள்தனம். உயிரிழந்த குடும்பங்களுக்கு விஜய் இழப்பீடு தரணும்னு சொல்லி கேட்டிருக்காருங்க. வடிவேலு அவர்கள், இந்த செய்தியை கேட்டதுல இருந்து என் நெஞ்சு உலுங்கிடுச்சு பயங்கரமா. இறந்த பெரியவங்க இருக்காங்களே, அவங்க பிஞ்சுங்க எல்லாரும் நினைச்சு கண்ணீர் வந்துகிட்டே இருக்கு எனக்கு. இனி ஒரு உயிர் கூட போகக்கூடாது அப்படின்னு கடவுளை வேண்டிக்கிறேன்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன, தமிழ்நாட்டுல ஆக ஒட்டுமொத்த இந்தியாலையும் பரப்புரை சந்திப்பு சார்ந்து சில அனுமதி கேட்கறது, விதிகளை வகுக்கிறதுன்னு இருக்குல்ல, அந்த சிஸ்டமே உடைக்கணும்னு நினைக்கிறேன். எதுக்காக இந்த அளவுக்கு மக்கள் கூட்டத்தை திரட்டி அவ்வளவு பேருக்கு சிரமத்தை கொடுத்து தவெக பண்ணுச்சுன்னு சொல்லல, எல்லா அரசியல் கட்சிகளும் பண்ணதுல பிரச்சாரம்ன்ற பேர்ல அதை சேர்த்து தான் கேட்கிறேன். அந்த ஒரு விஷயத்துக்கு பதிலாக வேற எதனா பண்ணிட்டு போயிடலாமேங்க. வெளிநாடுகள்ல பரப்புரை சந்திப்பு சார்ந்த விஷயங்கள் நடக்குதுல்ல, பாத்திருக்கீங்களா? அமெரிக்கா உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க, அந்த அளவுக்கு கிளீனா ஒண்ணு ஒண்ணு நடந்து முடியும். ஆனா இங்க நடக்கிற பொம்பளை இது போல பிரச்சனை அவ்வப்போது ஏற்படுது அப்படின்னா எதை நம்ம கை வைக்கணும்னு புரிஞ்சுக்கங்க. ஒரு கட்சி சார்ந்து நம்ம பாக்குறதை விட எல்லாம் சார்ந்து பொதுவான தாட் இருக்கணும். ஏன்னா இப்ப ஒரு கட்சி இந்த விஷயத்துல சிக்கியிருக்கா, நாளைக்கு இன்னொரு கட்சி இதே போல ஒரு பரப்புரை கூட்டம்னு அதிகமான மக்களை திரட்டி அங்கேயும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மக்கள் உயிரிழக்க மாட்டாங்கன்னு என்னங்க கேரண்டி? ஸோ அதுக்காக தான் சொல்றேன். முன்னாடி இருந்த கட்டடங்கள், அதாவது சாலைக்கு ரொம்ப அருகில் இருந்த கட்டடங்கள், அதே எண்ணிக்கை இப்ப இருக்கா? அதிகரிச்சிருக்குல்ல. ஸோ இந்த அளவுக்கு மக்கள் வசிக்கிற இடங்கள் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கு சாலை ஆட்டோமேட்டிக்கா சுருங்க ஆரம்பிக்கும். அங்க நீங்க மக்கள் சந்திப்பு எவ்வளவு பெரிய இடத்துல நடத்தினாலும் இந்த பிரச்சனை ஃபேஸ் பண்ண வேண்டியதா தான் இருக்கும். ஸோ இப்போ ஒரு படிப்படியாக எடுத்துக்கிட்டு இதுக்கப்புறமா இது போல விஷயங்கள் நடக்காம பாத்துக்கணும். கமல்ஹாசன் அவர்கள், இந்த கரூர் சம்பவம் நடந்த உடனே அடுத்தடுத்து கமல் அவர்கள் கிட்ட இருந்தும் ரஜினி அவர்கள் கிட்ட இருந்தும் பதிவுகள் வந்துருச்சு. கமல் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? நெஞ்சு பதைக்கிறது, கரூரில் இருந்து வரும் செய்திகள் பேரதிர்ச்சியையும் வேதனையையும் அளிக்கின்றன. கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த அப்பாவி மக்களுக்கு என் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கவும் வார்த்தைகளின்றி திகைக்கிறேன். நெரிசலில் இருந்து மீட்கப்பட்டவர்களுக்கு உரிய சிகிச்சையும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நிவாரணமும் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கிறேன்னு இவர் ஒரு பக்கம் போட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் ரஜினி சார் அவர் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, கரூர்ல நிகழ்ந்திருக்கிற அப்பாவி மக்களோட உயிரிழப்பு செய்தி நெஞ்ச உழுக்கிற ரொம்ப வேதனை அளிக்கிற செய்தியா இருக்கு. உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்கள், காயமடைந்தோருக்கு ஆறுதல்கள்னு அவர் ஒரு பக்கம் பதிவிட்டிருக்காரு. ரஜினி அவர்கள் அவ்வளவு சீக்கிரம் ஒரு விஷயம் சார்ந்து ரியாக்ட் பண்ண மாட்டார். ஆனா இந்த விவகாரத்துல இமிடியேட்டா ரியாக்ட் பண்ணியிருந்தாரு. ஆக்சுவலா இந்த விஷயம் பல பேரும் சந்தேகத்துக்குள்ளாதான் திருப்பி வேற விட்டுருச்சு. குறிப்பா தவெக அபிமானிகள் மத்தியில அவங்க தொடர்ந்து முன்வைக்கிற கேள்விகள் என்ன தெரியுமா சோசியல் மீடியா முழுக்க, அது எப்படிங்க கூட்டம் கலைஞ்ச 10 நிமிஷத்துல செந்தில் பாலாஜி அவர்கள் மருத்துவமனைக்கு போனாரு அப்படின்னு கேட்கறாங்க. ஆக்சுவலா 10 நிமிஷம் தான் போனாருன்னு எதை வச்சு சொல்றேன்னு புரியல. ஒண்ணு. ரெண்டாவது, எப்படி ஒரு மணி நேரத்துக்குள்ள இவ்வளவு பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள், சினிமா பிரபலங்கள்லாம் தொடர்ந்து இரங்கல் தெரிவிக்கிறாங்க? எங்கேயோ இடிக்குது. அப்ப இது போல நடக்கணும் உங்களுக்கு முன்னாடி தெரியுமா? இல்ல நீங்க அதுக்காக இடத்த ஃபிட் பண்ணி கொடுத்தீங்களா அப்படின்ட்டு இப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா நிதர்சனம் என்ன தெரியுமா? இதுதான் அரசியல். இந்த கூட்டத்துல நெரிசல் ஏற்பட்டதுக்கு அரசியல் கட்சி காரணம்னு சொல்ல வரல. இது போல ஒரு பெரிய டிசாஸ்டர் ஈவெண்ட் நடந்துருச்சு அப்படின்னா அதை சார்ந்து நிறைய பேர் அரசியல் பண்ணதான் செய்வாங்க. ஆனா பேச வாய்ப்பு தந்தது விஜய் தானே. இந்த விஷயம் இவ்வளவு பெரிய அனர்த்தம் நடக்கிறதுக்கு தவெக கூட்டம் தானே காரணமா அமைஞ்சிருக்கு, அதை யாரும் மறுக்க முடியாதுல்ல. சோ உங்களுக்கு ஒரு நபர் சார்ந்தோ கட்சி சார்ந்தோ உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு இருக்கு அப்படின்னா அதை நீங்க காண்பிக்கலாம், தப்பில்லை. ஆனா எந்த நேரத்துலன்னு இருக்குல்ல. இப்ப அவ்வளவு குடும்பங்கள் அழுதுட்டு இருக்கும் போது இந்த நேரத்துல என் கட்சி தலைவர் உன் கட்சின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்கலாம் முட்டாள்தனங்க, பைத்தியக்காரத்தனம். அதனால எவ்வளோ பேர் எத்தனை முறை சொன்னாலும் இத்தனை பேரும் போய் பார்க்க நிக்கிறோம் பாத்தீங்களா. ஒரு அரசியல்வாதி வந்தாலும் சரி, ஒரு நடிகர் வந்தாலும் சரி, நம்மளோட தப்பா தான் இருக்கு அந்த இடத்துல ஃபுல்லா. ஆம்புலன்ஸ் வர்றது தெரிஞ்சும் விஜய் அவர்கள் பேச்சை நிறுத்தவே இல்லை, தொடர்ந்துட்டே இருந்தாருன்னு அடுத்த கட்ட குற்றச்சாட்டு ஒன்று இருக்கு. ஆக்சுவலா பரப்புரை கூட்டங்கள்ல ஆம்புலன்ஸ் வந்து போற விஷயம் சார்ந்து டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கேன்னு ஆல்ரெடி பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. இதுல இது வேற புதிய பஞ்சாயத்தா மாறி இருக்கு. இதுல சில பேர் இந்த தவெக அபிமானிகளே சொல்றது, எங்க கூட்ட நெரிசல்ல இவ்வளவு பேர் இறந்தாங்களே, இதுக்கான ஒரு ஸ்பார்க்கே ஆம்புலன்ஸ் வந்ததாங்க, அது வந்து வழிவிட போய் இத்தனை பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் கொலாப்ஸ் ஆயிட்டாங்கன்னு அவங்க ஒரு பக்கம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இதுல ஒரு ஸ்டாண்ட் எடுக்க விரும்பல, நீங்க வீடியோ பாருங்க, உங்களுக்கே மேபி ஒரு சில விஷயங்கள் புரிய வரலாம்.
அந்த விழாவில் மாண்புமிகு CM அவர்கள் இந்த மாஜி மந்திரியை பத்தி உச்சி மேல தூக்கி வச்சு மெச்சினதெல்லாம் நம்ம காதால கேட்டோம் இல்லையா? இதே CM அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ, எதிர்கட்சியா இருந்தப்போ அந்த மாஜி மந்திரியை பத்தி என்னெல்லாம் சொன்னாரு, என்னெல்லாம் கேட்டாரு? ஐயா ஃபேக்ட் செக் நண்பர்களே, இதெல்லாம் நீங்க பெருசா ரிசர்ச் பண்ணணும்னு அவசியமே இல்ல. யூடியூப் ஓபன் பண்ணி பாருங்க, தெரிச்சிருவீங்க, மிரண்டுருவீங்க. இந்த திமுகவுக்கு இந்த மாஜி மந்திரி இப்ப என்னவா இருக்கிறாரு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க தெரியுமா? இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் 24/7 24/7 டெலிவரி பண்ற ஒரு ATM மிஷினா இருக்கிறாராம் அப்படின்னு நான் சொல்லுங்க, ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க.
சரி, இங்க ஓகே. இன்னொரு முக்கியமான விஷயம், இங்க போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்கா இல்லையா? போலீஸோட கைகள்லாம் கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். போலீஸ் சார், மக்கள் தான் சார் எஜமானர்கள். மக்களுக்காக மட்டும்தான் பயப்படணும், வேற யாருக்காகவுமே பயப்படணும்னு அவசியமே கிடையாது. இன்னும் 6 மாசம் தான் ஆட்சி மாறும், காட்சி மாறும், அதிகாரம் கை மாறும். உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி அமையும். அப்ப தெரியும் எல்லாருக்கும் சுதந்திரமும் பாதுகாப்பும் 100% வரும். Thank you நண்பா. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
அஷ்மிகா 9 வயசு ஒரு பொண்ணு காணோமா, நீங்களே நம்ம தோழர்கிட்ட சொல்லி கண்டுபிடிச்சு கொடுக்க சொல்லிடுங்க. அஷ்மிகா 9 வயசு.
அஷ்மிகா 9 வயசுல ஒரு பொண்ணு காணுமா? தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க. Ashmika. Police sir, please sir, please help sir, please. Thank you நண்பா, thank you, see you all, thank you. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இந்த டைம்ல ரொம்ப ரொம்ப மனசு உடஞ்ச ஒரு பர்சனாக கருதணும்னா விஜய் அவர்கள் தான், மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இப்போ எல்லா பிளேமையும் அவர் சுமக்கணும். இவ்வளோ பெரிய ஈவெண்ட்ல அவர் பேச போய் தான் இவ்வளோ பெரிய அனர்த்தமே நடந்திருக்கு. ஸோ எல்லா பிளேமையும் சுமக்கணும். இந்த சேலஞ்சை அவர் பெருசாக ஃபேஸ் பண்ணணும். வேறு இதுக்கப்புறம் we stand with Vijay அப்படின்ற ஹேஷ்டாக் இருக்குல்ல, அது சோஷியல் மீடியா முழுக்க பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. இந்த ஹேஷ்டாக்ல பதிவிட்டுறவங்க எல்லாருமே விஜய் அவர்கள் பக்கம் தான் நாங்கள் நிற்கிறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்று மறந்துடாதீங்க, அத்தனை உயிர்கள் பறி போயிருக்கு. ஹாஸ்பிட்டல் அவ்வளோ பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க பக்கம் இப்போ யார் நிற்கிறது? இதுக்கான விஜய் சார் தான் இது காரணம்னு சொல்ல வரல. எந்த நேரத்தில் எந்த ஸ்டாண்ட் எடுக்கணும்னு ஒன்று இருக்கு. ஒரு 2-3 நாளைக்கு பொறுங்களேன், அந்த மக்கள் சார்ந்து அதிகமாக நீங்கள் அவங்களுக்கு அனுதாபங்களை பதிவு பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் விஜய் சார் கூட நின்னாலும் சரி, வேற எந்த பொலிட்டிஷியன் சினிமா பர்சன் பின்னாடி நின்னாலும் சரி, அது உங்களோட சாய்ஸ் மக்களே. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். இப்போதைக்கு வேறு எந்த அரசியல் தலைவர் மேலேயும் கோபம் வர்றதை விடவும் இறந்தவங்க மீதான சிம்பத்தி இருக்குல்ல, அதுதான் அதிகமாகும். உண்மையா? ஏன்னா ஒருத்தர் 2 பேர் இறந்தாலே சிம்பத்தி ரொம்ப பெருசா மாறும். 39 பேர் இறந்துருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த நம்பர்ஸ் மேலே போறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கு. அப்போ சிம்பத்தி ஆட்டோமேட்டிக்கா அந்த குடும்பத்தின் மேலே இன்க்ரீஸ் ஆகும். இது விஜய்க்கு தான் பிரச்சனை ஆக்சுவலாக, நம்ம ப்ராக்டிக்கலாக ஒத்துக்கணும் அப்படின்னா. ஆனால் சிம்பத்தி கிரியேட் ஆகி ஆகணும், இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. செய்தியை கேட்கும் போது நம்மளுக்கு வலிக்குதுன்னா குடும்பத்தில் இறந்துருக்காங்களே, அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ வலி இருக்கும். இதுல இருந்து விஜய் அவர்கள் மீண்டு வர்றது இருக்குல்ல, அது அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. பட் வேற வழி இல்லை, அரசியல்னு வந்துட்டா இந்த விஷயங்களை அவர் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். பார்ப்போம், என்ன இருந்தாலும், எந்த கட்சியா இருந்தாலும், எந்த தலைவராக இருந்தாலும், மக்கள் உயிர்கள் இந்த அளவுக்கு பறி போயிருக்குல்ல, அதுக்கு காரணமா அந்த ஈவெண்ட்டை நடத்துறவங்க யாரா இருந்தாலும் அவங்க சார்ந்த மக்கள் கோபம் திரும்ப தான் செய்யும். இதுல மாற்று கருத்துல ஒன்றும் கிடையாது. பட் இதை எந்த அளவுக்கு அவங்க ஃபேஸ் பண்ண போறாங்கன்றதான் இதுக்கப்புறம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும்.
இந்த பேர் அனர்த்தத்தில் உயிரிழந்தவங்களோட ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.